இது நம்மளோட Magic pack, glow pack உங்களுக்கு சொல்லியிருக்கேன். தயிர் இந்த வாட்டி முதல்ல பால் கலந்துக்கோங்கன்னு சொல்லியிருக்கேன். பால் ஏடு பால். இன்றைக்கி வந்து நான் கொஞ்சம் தயிர் கலக்கிறேன். தயிரை ஃபஸ்ட்டு நல்லா கலக்கிக்கோங்க, நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதில் கொஞ்சம் கட்டி கட்டியாக இருக்கும் இல்லைங்களா தயிரில், நம்ம நல்லா அதை கொஞ்சம் மாவு மாதிரி கரைச்சிட்ட மாதிரி பண்ணிட்டோம்னா பேக்கு கலக்க ஈஸியாக இருக்கும் நம்மளுக்கு. ஓகேவா? இது பாதாம். பாதாம் வந்து அந்த சின்ன ஸ்பூனில் 2 போடுவேன். பார்த்தீங்களா? இது ரொம்ப குட்டி ஸ்பூன். 2 இது பாதாம் போட்டிருக்கேன். இந்த பேக்கு ஓட்ஸ் அண்ட் கசகசா அதனோட மிக்ஸு. இது வந்து பெரிய ஸ்பூன், அதனால் 1 போடுவேன். நல்லா ஃபுல்லாக 1 போட்டுக்கோங்க. ஓகே, போட்டுட்டு நல்லா கலக்குங்க. பாருங்கள், நல்லா கலக்கணும். கலக் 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 நல்லா கலக்கிக்கோங்க. அது நல்லா மிக்ஸ் ஆகணும். ஏன்னா நான் 1 வீக்காக போடாதனால இன்றைக்கி தயிர் கலக்கிறேன். நான் டெய்லி போடுறப்போ பார்த்தீங்கன்னா பால் ஏடு இல்லை பால் ரா மில்காவும் இருக்கலாம், இல்லை காய்ச்சின பாலாகவும் இருக்கலாம். குளிர்ந்த பாலாக கலக்குவேன். இது இப்போது தயிர்லையும் கலந்து நான் ரொம்ப விட்டுட்டேன்னா ஒரு 1 வீக்கு ஒரு 10 டேஸ் விட்டுட்டேன்னா தயிரில் கலந்து போடுவேன். இல்லாட்டி டெய்லி போடுறப்ப பால் ஏடு இல்லை பால், அதுவே நம்மளுக்கு நல்லா இருக்கும். நல்லா கலக்குங்க. அப்போ தான் இது நல்லா அழகாக அப்படியே ஃப்ளெக்சிபிளாக வரும். அப்படியே பார்த்தீங்கன்னா பாருங்களேன், அப்படியே ஃப்ளெக்சிபிளாக இருக்கும் பாருங்களேன். அது நம்மளுக்கு போடுறப்ப நல்லாயிருக்கும். சிலருக்கு தயிர் பிடிக்காது, அந்த அந்த வாடை வந்து ஃபேஸில் போடுறப்ப பிடிக்காது. எனக்கு தெரியாது, நான் போட்டுப்பேன். இந்த மூக்கு பார்த்தீங்களா, நம்ம சொர சொரன்னு தேய்ச்சோமே சவந்துடுச்சு. இப்போ பேக் போடுறோம்ல, சரியாயிடும்.
அப்பர் ஸ்ட்ரோக், நல்லா அப்பர் ஸ்ட்ரோக் பண்ணுங்க. இது எல்லாமே சாப்பிட்றது தானே, அதனால லிப்ஸில் கூட போடலாம். நல்லா அப்பர் ஸ்ட்ரோக் பண்ணுங்க. பாருங்க, சாப்பிட்டா கூட நல்லா தான், அது ஒன்றும் ஆகாது. கண்ணு கீழே போட்டுக்கோங்க. மூக்கு நல்லா ரப் பண்ணிடாதீங்க. எனக்கு இந்த சிவப்பு போயிடும். நீங்கள் வந்து ரொம்ப ரப் பண்ணக்கூடாது. பார்த்து நல்லா வெட் பண்ணி நல்லா ப்ரெஸ் பண்ணி எடுங்க. அந்த ஒயிட் ஹெட்ஸ் எல்லாம் போயிடும். அப்படியே சப்போஸ் ஓவராக செவந்துடுச்சுன்னா ஐஸ் கட்டி இருக்கு இல்லைங்களா, அதை எடுத்து நல்லா தேய்ச்சி விடுங்க. ஓரளவுக்கு தான் நீங்கள் ப்ரெஸ் பண்ணி எடுக்கணும். அதுக்குன்னு ஸ்கின் ஸ்பாயில் ஆகிடக்கூடாது. ஸ்கின் ஸ்பாயில் ஆகிடுச்சுன்னா அது உங்களுக்கு வந்து சூடுபட்ட மாதிரி ஆகிடும். அப்படிலாம் பண்ணக்கூடாது. நல்லா வெட் பண்ணி ப்ரெஸ் பண்ணி எடுங்க. இந்த செவந்திருக்கிறது பரவாயில்ல, அப்புறம் வந்து உங்களுக்கு அது போயிடும். இல்லை சப்போஸ் நீங்கள் ரொம்ப எடுத்துட்டிங்கன்னா நீங்கள் வந்துட்டு முதல்ல அதுக்கு ஃபஸ்ட் எய்ட் மாதிரி பண்ணணும். ஃபஸ்ட்டு ஐஸ் வந்து அந்த க்யூப் எடுத்து நல்லா ரப் பண்ணிக்கோங்க. ரப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சில்லுன்னு ஏதாவது பேக் போட்டுக்கிட்டே இருக்கணும். ஏதாவது ஒரு பேக்கு இந்த மாதிரி இந்த பேக் கூட போடலாம். அப்பப்போ ஏதாவது ஒரு, இல்லை தேங்காய் எண்ணெய் தடவிட்டே இருந்தீங்கன்னா அது சரியாயிடும். பார்த்து பார்த்து ப்ரெஸ் பண்ணி எடுங்க. ரொம்ப அதுக்குன்னு தோல் வயிற்றுற மாதிரி பண்ணக்கூடாது, தோல் ஸ்பாயிலற மாதிரி பண்ணக்கூடாது ஸ்கின்னு. ஓகேவா? அது மாதிரி பண்ணுங்க. கழுத்தை சுற்றி போடுங்க. மீதி பேக் இருந்ததுன்னா கையில் கூட போட்டுக்கலாம். காது எனக்கு இப்போ இதுக்கு நான் கையிலையும் போடுவேன். எந்த பேக் நம்ம மீதி ஆயிடுச்சுன்னு அதை வேஸ்ட் பண்ணக்கூடாது. நம்ம கை காலில் தடவிக்கலாம். அது இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்டு கையில் காலெல்லாம் தடவிக்கலாம். ஓகேவா? நல்லா போட்டுக்கோங்க.
அவ்வளோதான். இப்போ நான் கையில் போட போகிறேன். நான் வந்து வாஷ் பண்ணுறப்போ எடுக்கிறப்போ காமிக்கிறேன். Magic pack போட்டாச்சு. இப்போ நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக வெட் பண்ணி அப்புறமா அதை தேய்ச்சிட்டு அப்புறமா தொடச்சி எடுக்கணும். ஓகேங்களா? எந்த பேக் போட்டாலும் இப்படி நல்லா வெட் பண்ணுங்க. வெட் பண்ணிவிட்டு நல்லா கொஞ்சம் அதை ஃபேஷியல் பண்ணுற மாதிரி அப்பர் ஸ்ட்ரோக் கொடுங்க. அப்பர் ஸ்ட்ரோக் கொடுத்துட்டு அப்புறம் நீங்கள் எடுக்கிறப்ப தான் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம நோஸ் மேலே கொஞ்சம் நல்லா ரோஸாக இருந்துச்சு இல்லைங்களா, செவந்து போயிருந்துச்சு இல்லைங்களா, இது வந்து நம்மளுக்கு சாஃப்டாக இருக்கும் எல்லா பேக்குமே இல்லைங்களா. ஓட்ஸு, கசகசா, அந்த தயிர், பாதாம் எல்லாமே மெத்துன்னு தான் இருக்கும், நல்லா சாஃப்டாக. அப்போது உங்களுக்கு இது வெட் பண்ணுறப்போ நல்லாயிருக்கும். அதை நீங்கள் இப்படி அழகாக ரப் பண்ணிங்கன்னா அப்புறம் நல்லாயிருக்கும். ஆனால் நல்லா தேய்ச்சி தேய்ச்சி ஃபேஷியல் பண்ணுற மாதிரி அப்பர் ஸ்ட்ரோக் பண்ணி கொஞ்ச நேரம் பண்ணிவிட்டு அப்புறமா வைப் பண்ணி எடுங்க. அப்போது நல்லாயிருக்கும் ரிசல்ட்டு. பாருங்கள், நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக வெட் பண்ணி நான் கையிலையும் மீதமுள்ள பேக்கை போட்டிருக்கேன், அதையும் அப்படியே தான் வெட் பண்ணி ரப் பண்ணி எடுப்பேன். பாருங்கள், அந்த கசகசாவும் ஓட்ஸும் பார்த்திங்கன்னா நம்ம ஊறி வெட் பண்ணி தொடச்சி எடுக்கிறப்ப அதில் ஒரு மில்க் பேஸ் வரும் நம்மளுக்கு நார்மலாகவே. அதில் நம்ம தயிர் இல்லை பால் மிக்ஸ் பண்ணுறோம் இல்லைங்களா, அது நல்லா மில்க் பேஸ் வரும். அது நல்லா நம்ம ஃபேஷியல் பண்ணுற மாதிரி பண்ணணும். பண்ணிவிட்டு அப்புறம் துடைக்கிறப்ப தான் நல்ல ரிசல்ட் கொடுக்கும். சிலருக்கு இந்த உதடெல்லாம் கருப்பாக இருக்கும் இல்லையா, அது நீங்கள் நல்லா ரப் பண்ணி எடுங்க. பாருங்க, நல்லா இப்படி வெட் பண்ணி நல்லா ஃபேஷியல் இதுக்கு பண்ணி எடுக்கணும். ஓகேவா? தண்ணி தொட்டு தொட்டு நம்ம எடுத்தோம்னா நல்லாயிருக்கும்.
என்ன சொன்ன மாதிரி இருக்கு?
உங்களுக்கு ஆல்ரெடி தொடச்சி காமிச்சிருக்கேன் இல்லையா நான் இந்த பேக்கு. பாருங்க, அந்த செவந்ததெல்லாம் குறைஞ்சிச்சு பாருங்க. செவந்து முதல்ல அந்த பேக்கில் கொஞ்சம் சொரசொரப்பு இருந்துச்சு இல்லையா, அதெல்லாம் குறைஞ்சிடும்.
பாருங்கள், நல்ல ரிசல்ட் இருக்கும். இந்த பேக் மட்டும் Magic pack. நம்ம போட்ட உடனே நல்ல ரிசல்ட் கிடைக்கும்ப்பா நம்மளுக்கு. ட்ரை பண்ணுங்க. டெய்லியுமே போடுறது நல்லது. இந்த பேக்கு செம்ம பேக் இது. எனக்கு இப்போ இந்த ஒரு வாரமாக போடாமல் நான் இது போடுறப்ப, மேக்கப் போடுறப்ப பார்த்தீங்கன்னா எனக்கு தனியாக தெரியும், எனக்கு டிஃப்ரென்ஸ் கண்டுபிடிக்க முடியும். நான் இப்போ ரெகுலராக இதை போட்டுக்கிட்டு மேக்கப் போட்டேன்னா நல்லா இருக்கும், க்ளோவாக ஷைனாக இருக்கும் அந்த ஃபேஸு. அதே நான் போடாமல் மேக்கப் போடுறப்ப பார்த்தீங்கன்னா அது எனக்கு டிஃப்ரென்ஸ் தெரியும். அதனால் இந்த பேக்கை மட்டும் விட்டுறாதீங்க. உங்களுக்கு முடிகிறப்போ ஒன்று விட்டு ஒரு நாள் இல்லை வீக்லி 2 டைம்ஸ் எப்போ வேணாலும் போடுங்க. ஆனால் எடுக்கிறப்ப வெட் பண்ணி ஃபேஷியல் பண்ணுற மாதிரி ஸ்க்ரப் பண்ணிவிட்டு அப்புறமா தொடச்சி எடுங்க. ஓகேவா? கையிலையும் நான் வெட் பண்ணிவிட்டு தொடச்சி எடுப்பேன். அப்புறமா மேக்கப் இப்போ காமிக்கிறேன். இப்போ என்னோடய மேக்கப்புக்கு டிஃப்ரென்ஸ் இருக்கும் பார்த்தீங்கன்னா. ஒரு 1 வீக்காக வந்து கொஞ்சம் டல்லாக இருந்தது என் ஃபேஸே. இப்போ நான் வந்து அந்த பேக் போட்ட பிறகு இந்த ஃபேஸ் டிஃப்ரென்ஸ் தெரியுதா உங்களுக்கு? எனக்கு வந்து இப்போ இந்த நல்லா மேக்கப் எடுக்குதா? நல்லா எடுக்கும்,
சைடில் இந்த சைடில் ஷைனிங் தெரியுது, மூக்குலாம் ஷைனிங் தெரியுது.
நல்லா தெரியும். அந்த எனக்கு முன்னாடி போட்டது வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட் 1 வீக்காக நான் ஒன்றுமே போடலை. ஏனோ கொஞ்சம் மூடு, கொஞ்சம் லேசி, அதனால் போடலை. அதனால் இப்போ அது போட்டுட்டு மேக்கப் போட்ட உடனே பாருங்கள் என்ன ரிச்சாக காமிக்குது. அதுவும் இந்த எப்பயுமே பார்த்தீங்கன்னா அந்த சாரியில் நம்ம ஃபேஸ் அப்படியே டால் அடிக்கணும், அப்படி இருக்கணும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஃப்ரிட் விடலாம். அதுக்கு ஒரு டிப் சொல்கிறேன். இங்கே நம்ம ஆல்ரெடி போட்டுட்டோமா, இந்த ஃப்ரிட் இருக்கு இல்லைங்களா, இதை கொஞ்சம் நீங்கள் மடிச்சுட்டே வாங்க. நம்மளோட அந்த மடிச்சுட்டே வந்தீங்கன்னா இங்கே இருக்கா, இங்கே வந்து இந்த மடிப்பு தெரியணும். இது வந்து கொஞ்சம் ஃப்ளாட்டாக இருக்கணும். இந்த இடத்துல நான் வந்து இங்கே பின் பண்ணுவேன். பின் பண்ணிட்டு அப்புறமா நம்ம கையை அழகாக விட்டோம்னா நல்லாயிருக்கும். சிலருக்கு இது தெரிஞ்சிருக்கும், சிலர் வந்து அப்படியே விட்டுடுறாங்க. அப்படியே விட்டிங்கன்னா அந்த ஃப்ரிட்டு நல்லா இருக்காது. இது கரெக்டாக நம்ம இது சரி பண்ணணும். இப்போ இந்த சிங்கிள் ஃப்ரிட்டு விடுறப்போ நம்ம கொஞ்சம் இந்த இடம் கம்மியாக தான் விடுவோம். நார்மல் முந்தியை விட இந்த இடம் கம்மியாக தான் எடுப்போம். அதான் நீங்கள் இந்த டிப் கொஞ்சம் ஃபாலோ பண்ணுங்கள், கரெக்டாக வரும்.
இந்த இங்கெல்லாம் வந்து கொஞ்சம் அழகாக மடிப்பாக வச்சுட்டு இந்த இடத்துல பின் பண்ணிட்டோம்னா அது உள்ளே தான் போயிடும் இல்லைங்களா? இங்கே வந்து நம்ம கொஞ்சம் அயன் பண்ணணும். சென்டரில் அயன் பண்ணோம்னா இன்னும் நல்லா ஸ்டிஃபாக இருக்கும். நம்ம இந்த இடத்துல இருந்து கொஞ்சம் நம்ம அந்த ஃப்ளிட்டை பிடிச்சிட்டே வந்து அந்த சொன்னேன் இல்லைங்களா, அந்த பின் போட்டுட்டு நம்ம இந்த கை இப்படி வைக்கிறப்போ கரெக்டாக ஃபிட்டிங்காக இருக்கும் பாருங்க, அழகாக இருக்கும். அந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். ஜுவல்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஸ்டோன் ஜிமிக்கி, ஒரு டெம்பிள் நெக்லஸ், அவ்வளோதான், பேங்கிள்.